ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து லிங்கம் சிலை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து எவ்வாறு அன்னாபிஷேகம் செய்யணும், வீட்டில் லிங்கம் சிலை இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம், இந்த அன்னாபிஷேகத்தை வந்து நாம் வந்து கண்டிப்பாக சிவ ஆலயத்திற்கு செஞ்சு தரிசனம் செய்ய வேண்டுமா, இந்த அன்னாபிஷேகம் பார்ப்பதால் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த அன்னாபிஷேகம் வந்து இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில செய்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுடைய பல கேள்விகளுக்கு உண்டான விடை தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோடி லிங்கத்தை ஒரே நாளில் நாம் தரிசனம் செய்வதால் நம்மளுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அப்பேற்பட்ட கோடி லிங்கத்தை தரிசனம் பண்ணக்கூடிய நாள் என்ன நாள் பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்றைய தினத்தில் தான் சிவன் ஆலயங்களில் அன்னாபிஷேகம் வந்து செய்யப்படும். அப்போந்தான் நம்ம இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறதுனால் வந்து கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண பாக்கியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து வீட்டில் வந்து சிலை வச்சிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து அன்னாபிஷேகம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதலில் உங்களிடம் உள்ள சிவன் சிலையை வந்து நன்றாக துடைத்து சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து பால், சந்தனம், தயிர், பழமஞ்சன பொடி, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் வந்து ஒரு 5 விதமான அபிஷேகங்கள் வந்து சிவன் சிலைக்கு வந்து நீங்கள் செய்யுங்கள். செய்த பின்புதான் வந்து நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த அன்னாபிஷேகம் வந்து எந்த சாதத்தில் வந்து செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியால் வடிக்கப்பட்ட பச்சரிசி சாதத்தில் தான் செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. சாதத்தை வந்து நல்லா ஆற விட்ட பின்பு தான் வந்து அன்னாபிஷேகம் செய்யணும். சூடாக வந்து அன்னாபிஷேகம் செய்யவே கூடாது. கொஞ்சம் குறைவாக வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் சிவலிங்கத்து மேலே வந்து எடுத்து வைக்கும்போது வந்து அப்படியே சிவலிங்கத்து மேலே வந்து ஒட்டி இருக்கும். அதுக்காக தான். இவ்வாறு அன்னாபிஷேகம் செய்த பின்பு வந்து பழங்கள், காய்கறிகளை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த அபிஷேகங்கள், இந்த அலங்காரங்கள்லாம் செய்யும் போது வந்து நீங்கள் வந்து சிவபெருமானை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு சிவபெருமானுடைய மந்திரம் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டே வந்து இந்த மாதிரி அபிஷேகங்கள்லாம் செஞ்சோன்னா வந்து உங்களுக்கு வந்து கூடுதல் சிறப்பு பலன் வந்து கிடைக்கும். அபிஷேகம் செய்து முடித்த பின்பு வந்து சிவபெருமானுக்கு வந்து வாசனை மிகுந்த மலர்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து வில்வேலை கிடைச்சா வாங்கி கொண்டு வைத்து வந்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்க குடும்பத்திற்கு உங்க தலைமுறை பாவம் எல்லாமே நீங்கும். கட்டாயமாக நெய் விளக்கு ஏற்றுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. வழிபாடு செய்யும் போது சிவபெருமானுக்கு உகந்த பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். எனக்கு பாடல்கள் தெரியலன்னு சொல்லி சொல்றவங்க வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். பின்பு தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பா நிலைவாசலுக்கும் தீபதூப ஆராதனைகள்லாம் கண்டிப்பா காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலவங்களுக்கு கேள்வி என்னன்னா, நம்ம வந்து சிவலிங்கத்துக்கு மேலே வச்சு அன்னத்தை வந்து எப்போ எடுக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கழிச்சு தான் வந்து எடுக்கணும். முதல்ல வந்து அன்னத்தை எடுத்து வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து நீர்நிலை இருந்தால் அதில் போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் எடுத்து வாயிலா ஜீவனுக்கு போட்டு வச்சிருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னத்தை எடுத்து வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். 2-3 பேருக்கு தானம் பண்ணுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. இந்த அன்னாபிஷேக பூஜையை வந்து எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யலாம், ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து மாலை பொழுதுல வந்து 5:30 மணி முதல் வந்து 8:30 மணி முதல் வரைக்கும் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வந்து செய்து வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். எங்கள் வீட்டில் சிலை இல்லைங்க, சிவன் ஃபோட்டோ தான் இருக்குது. நாங்கள் எவ்வாறு வந்து இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை நாங்கள் வந்து வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுடைய படத்தை வந்து நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கிடுங்க. 2 நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம், ரொம்பவே நல்லது. அதாவது அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க கேட்குறீங்க, கண்டிப்பாக வந்து அன்னாபிஷேகத்தை வந்து வீட்டில் செய்யாதவங்க கோயிலை போய் பார்க்கணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக போய் பாருங்க. நீங்கள் வந்து இந்த நீங்கள் அன்னாபிஷேகத்தை பார்க்குறதால வந்து நீங்கள் வந்து கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரிசி அன்னத்துலையும் ஒரு சிவபெருமான் வந்து காட்சி தருவாராம். அப்போ வந்து நம்ம அன்னாபிஷேகம் செய்யும் போது எவ்வளோ அன்னம் இருக்கும், அப்போ அந்த அன்னம் முழுக்க வந்து சிவபெருமானாக தான் நமக்கு வந்து தோன்றி வந்து காட்சி அளிப்பார்களாம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சிவ ஆலயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அன்றைக்கே வந்து அன்னாபிஷேகம் செய்வார்கள், கலந்து கொள்ளுங்கள், ரொம்பவே நல்லது. இவ்வாறு வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்றதுனால வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள குடும்ப கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே நீங்கி வறுமையிலிருந்து நீங்கி வந்து செல்வ செழிப்பாக வாழலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் அன்று வந்து கண்டிப்பாக அன்ன தர்மம் வழங்குகள், ரொம்பவே நல்லது. ஒரு 5 பேருக்காவது தானம் பண்ணுங்கள். அவ்வாறு நீங்கள் தானம் பண்ணுறதுனால வந்து நீங்கள் 3 தலைமுறைக்கு வந்து பஞ்சம் பசி பட்னி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வந்து வாழலாம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அன்ன தர்மம் பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து அனைத்து சிவ ஆலயங்களிலும் வந்து அன்னாபிஷேகம் செய்வார்கள். உங்கள் வீட்லேயும் வந்து இந்த முறைப்படி நீங்கள் அன்னாபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஈசனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.